சின்ன கிராமம். அங்கே ஒரு பெரிய ஆலமரம். அந்த மரத்தடியில்தான் ராமசாமி தாத்தாவின் உலகம் ஆரம்பமாகும். காலை சூரியன் உதிக்கும் முன்னே தோட்டத்துக்கு போற வழியில தாத்தா மரத்தடியில் உட்காருவார். கையில் ஒரு மண்ணுருண்டை. “இதுல தான் என் வாழ்க்கையே இருக்கு”ன்னு சிரிப்பார். அவர் மகன் நகரத்துல வேலை. “அப்பா, இந்த விவசாயமெல்லாம் விட்டுட்டு என் கூட நகரத்துக்கு வாங்க”ன்னு சொல்லுவான். தாத்தா அமைதியா சொல்வார், “மண்ணை விட்டுட்டு போனா மனசு உயிரோட இருக்காது மகனே.” ஒரு நாள் வறட்சி. கிணறுல தண்ணி இல்ல. பயிர்கள் வாடி போச்சு. கிராமமே கவலையில மூழ்கியது. அந்த நாள் மாலை தாத்தா ஆலமரத்தடியில் எல்லாரையும் கூட்டினார். “நம்ம முன்னோர்கள் சேர்ந்து வேலை செஞ்சதால தான் இந்த மண் நம்மள வாழ வச்சுச்சு. இப்பவும் சேர்ந்து போராடுவோம்”னார். அடுத்த நாள் எல்லா வயசும் சேர்ந்த கைகள். குளம் தூர்வாரப்பட்டது. வாய்க்கால் சுத்தம் செய்யப்பட்டது. சில நாட்கள்ல மழை. வயல்கள் பச்சை. கிராமம் மீண்டும் சிரிப்பு. நகரத்துல இருந்த மகன் திரும்ப வந்தான். அப்பாவை கட்டிப்பிடிச்சு சொன்னான், “இப்ப புரியுது அப்பா, இந்த மண் தான் நம்ம வேர். மண் இருந்தா தான் மனுஷனுக்கும் மதிப்பு.”